பொங்கல் அன்னைக்கு பொங்கல் பானைக்கு நம்ம மஞ்சள் கொத்து கட்டியிருப்போம் இல்லையா? அதை நாங்கள்லாம் சிறு வயசில் இருக்கும்போது அந்த மஞ்சளை தேய்ச்சி குளிப்போம். இப்போ அது மாதிரியான ஒரு ட்ரெண்டு மாறி போனதால் உங்ககிட்ட எத்தனை அந்த கிழங்குகள், என்னோடது கூட சும்மா ஒரு மெலிதான கிழங்குகள் இருக்குது. ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக இருக்கும். அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காய வச்சு தூக்கி போட்டுருவீங்க. கொஞ்சம் தண்ணியில் நல்லா அந்த முடிகள் மேலே இருக்க நார்களை எடுத்துட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வைங்க, உங்களோட அந்த கிழங்குகள் இருக்கிற அளவுக்கு. இப்படி கொதித்து வந்ததுக்கப்புறம் 2 நிமிஷம் மட்டும் விட்டுட்டு அதை எடுத்து ஒரு தட்டில் ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா இடிகல்லில் ஒன்றா ரெண்டாக நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்போ வந்து ஒன்றா ரெண்டாக இடித்து வெயிலில் ஒரு 2-3 நாள் காய விட்டுருங்க. அது காயிற வரையிலும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஒரு அரை அரைச்சி நீங்கள் அதை சும்மா குழம்பு ரசத்துக்கு வச்சு பாருங்களேன். நம்பிக்கை இல்லாமல் கூட வச்சு பாருங்களேன். அவ்வளோ ஒரு வாசமும் அந்த ஒரிஜினல் மஞ்சளோட டேஸ்ட்டே உங்களுக்கு தெரியும். நான் என்ன பண்ணுவேன், இதெல்லாம் குழம்பு ரசத்துக்கு போடாமல் பாலில் கலந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுப்பேன். பொடி பண்ணுற வரையிலும் காமிப்பேன். இன்னும் உங்களுக்கு ஒரு வாரம் ஆயிரும்ல, அதனால நீங்கள் அதை இப்போ அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சிலர் முழிப்பீங்க. அதனால இப்போ உடனடி பதிவாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ஒரு முறை செய்து பாருங்கள். அதை பாலில் போட்டு இரவு பொழுதில் அந்த பனி நேரத்தில் குடிச்சுவாங்க. அற்புத மருந்தாகவே இருக்கும். அப்போ நீங்களே இதை எங்கே கிடைக்கும், எப்படி நம்மளாம் இதை வந்து பொடியை ரெடி பண்ணலாங்கிற ஒரு யோசனை கூட உங்களுக்கு வரும். அப்போ அது போல் நீங்கள் இதே சிஸ்டத்தில் நீங்கள் அரைச்சி மிஷினில் கொடுத்து கூட வச்சுக்கலாம். வாழ்வோம் என்றும் வளமுடன்.